ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம்ம மருதுபாண்டிங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்துங்க நம்ம பக்தரெல்லாம் அந்த பாக்கு மட்டை பிளேட்டில் சாப்பிட்டு அந்த எச்சில் பிளேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்களே கண்ட பக்கம், அதையெல்லாம் அவர் குப்பை வண்டி வச்சுட்டு ஒவ்வொன்றா பொறுக்கி பொறுக்கி போடுவாருங்க. இவர் இப்படி செஞ்சு முடித்த பின்னால் அன்று இரவு அம்மா கனவுல காமிக்கிறாங்க. இவர் ஒவ்வொரு எச்ச பிளேட்டையும் குமிஞ்சு எடுக்கும் பொழுதெல்லாம் நாம் குரு பகவான் அவர்கள் அருகில் நின்று கொண்டு தன்னுடைய இரு கைகளையும் தூக்கி ஆசீர்வாதம் செய்கின்றார்கள் மருதுபாண்டிய. எப்படிங்க இவர் கிட்டத்தட்ட ஒரு 500 பிளேட் எடுத்து போட்டிருந்தா 500 தடவை குரு பகவான் அவர்கள் ஆசீர்வாதம் செய்தார்கள். எப்படிப்பட்ட காட்சி பாருங்க, எப்படிப்பட்ட குடுப்பனை பாருங்க. அதனால சக்திகளே, மருவத்தூர்ல துப்புரவு பணி செய்வதற்கு நாம கொடுத்து வச்சிருக்கோம். சாதாரண வேலையில்லைங்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தையும் நன்மையும் பாக்கியத்தையும் தரவல்லது. அதனால் நம்ம எல்லாரும் தவறாம துப்புரவு பணி செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுமே அந்த எச்ச பிளேட்டை கண்ட பக்கம் தூக்கி எறியாம அதற்கென்று உள்ள குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு வர வேண்டும். சக்திகளே, ஓம் சக்தி.